கொலுவிருந்தார்.
அந்த நல்ல கையிலே கையிலே
கையிலே
அரண்மயம் கொலுவிருந்தார் கொலுவிருந்தார்.
ஆதி பரம்பொருளாகிய பகவான் கைலாச மலையில் தானாக தோன்றிய தங்க கைலாச மலையில் கொலுவாக வீற்றிருக்கின்றார்.
அவையா ஸ்ரீ அப்படி கைலாசமலையிலே மேலும் அந்த கைலாசமலையில் யார் யாரெல்லாம் வந்திருக்கின்றார்கள்?
நந்தி மத்தளம் கொட்ட நாரதர் வீணை மீட்ட
கிருமிராஜாக்கள் ஒன்பது பேர் ஆண்டவர் பேரிலே கட்டியம் பாடியிருக்க பகவானுடைய மூத்த மகனாகிய விநாயகர் பெருமானோ தீபங்களிலே சிறந்த தீபமாகிய கற்பூர தீபத்தை கொண்டு தாய் தந்தையிற்கு ஆராதனை செய்கின்றார்.
அப்படி விநாயகப் பெருமான் சரி சங்க புலவர்கள் எல்லாம் பாடலை பாடுகின்றார்கள்.
ஆமா.
இளைய மகனாகிய வேலவனோ மலர்களிலே சிறந்த மலராகிய பாரிஜாத மலரை கொண்டு தாய் தந்தையருக்கு பாத பணிவிடை செய்கின்றார்.
என்ன கொடு. ஆமா.
சரி, மேலும் அந்த கைலாசமலையில் ஆகிறது
கைலாச மலையை இப்படி பகவானும் பார்வதியும் கொலுவீற்றிருக்கக்கூடிய நேரத்தில் என்ன செய்கிறார் என்றால்,
ஆமா. சரி.
என்னம்மா?
பகவானுக்கு தினந்தோறும் படைத்த உயிர்களுக்கு பட்டினி இல்லாமல் படியளப்பது பகவானுடைய வேலை.
சரி,
சரி.
அவையா சரி,
அன்றைய தினத்தில் பகவான் பார்வதா தேவியை பார்த்து சொல்லுகின்றார்.
என்ன சொல்கிறார்?
என்ன சொல்கிறார்? அம்மா பார்வதி, பாரில் உள்ள உயிர்களுக்கு
என்ன? உயிர்களுக்கு
படியளந்தே வாருங்களே,
பாரில் உள்ள உயிர்களுக்கு
உயிர்களுக்கு
படியளந்து பாறையம்மா.
படியளந்தே வருமளவோ கைலையிலே நீ இருப்பாய் என்று சொல்ல பகவானோ
ஆமா சொல்லு அந்த பகவானோ
ஏது சொன்னாள் பார்வதியாள்?
என்ன சொல்ல பகவானோ
பகவானோ
ஏது சொல்ல பார்வதியா?
பகவான் சொல்லுகிறார், இந்த உலகத்தில் உள்ள ஜீவராசிகளுக்கெல்லாம் நான் சென்று படியளக்க வேண்டும் பார்வதி.
ஏ பார்வதி, சரி, அதானே, சரி,
ஆகையால் நான் சென்று படியளந்து வருகிறேன் என்று பார்வதா தேவி இடத்தில் விடை வாங்கிக் கொண்டே ஆதி பரம்பொருளாகிய பகவான் கால்கண்டன் கரைக்கண்டன் கங்காதரன் வீட்டுக்கு மண் சுமந்து பிரம்பால் அடிபட்ட என் பெருமான் பகவானோ உலகத்தில் உள்ள ஜீவராசிகளுக்கெல்லாம் எப்படி படியிழந்து வருகிறார் என்றார், நானே நல்ல தினை எடுத்து நானே நல்ல தினை எடுத்து நானே நல்ல தினை எடுத்து எடுத்து
சரிதான், சரிதான், அவையா, சரி, அவையா, சரி, அப்படி எப்படி எப்படி அம்மா? நாளை நல்ல திரையெடுத்து
பகவான் எங்கும் படியளந்தார் படியளந்தார், நாடு எங்கும் படியளந்தார் படியளந்தார்.
நாடி நல்லத்தினை எடுத்து, நாடி நல்லத்தினை எடுத்து, நாடி நல்லத்தினை எடுத்து, தினை எடுத்து
நாடு நலத்தை எடுத்து
பகவான் நாடு எங்கும் படி இழந்தார், படி இழந்தார். நாடு எல்லாம் படி இழந்தார், படி இழந்தார்.
உலக்கு நலத்தினை எடுத்து, உலக்கு நலத்தினை எடுத்து, நலத்தினை எடுத்து பகவானோ உலகமெல்லாம் படியளந்தார் படியளந்தார், உலகமெல்லாம் படியளந்தார் படியளந்தார்.
உலக
உலக நல்லத்தினை எடுத்து,
உலகு நலத்தினை எடுத்து பகவானோ
உலக நல்லத்தினை எடுத்து, தினை எடுத்து உலகமெல்லாம் படி இழந்தார், படி இழந்தார். உலகமெல்லாம் படி இழந்தார், படி இழந்தார்.
ஆதி பரம்பொருளாகிய பகவான் சரி நாடி எடுத்து நாடு எங்குமே படியளக்கின்றார்.
ஐயா சரி, உலக்கு தனி எடுத்து உலகமெல்லாம் படி இழக்கின்றார்.
சரி,
மறைக்கார் தனி எடுத்து மண்டலங்கள் படி இழக்கின்றார்.
அடி
ஏமா எனக்கா எனக்கா
நெல்லு தம்பி, நம்ம கொடம்பாடி தேவன்னா இந்த நிக்கிற மாதிரி நமக்கு குட்டி பூசாரி.
வா வருங்கால புருஷர்.
ஆமா,
ஆ
குட்டி பூசாரி சாமியாடி
யூடியூப்ல எல்லாம் போட்டு விட்டுருக்கான் பாத்துக்க.
சரி,
அடின்னா தீ பிறந்த அடி.
அடி மட்டுமா?
ஆஹ்
சாமி என்று தீப்பந்த சாமி
அடிக்கிறான், ஆடுறான், பூசு
பாடுறான்.
இல்ல.
பண்றான், எல்லாம் ஆளினான்.
ஆமா, மல்டி.
ஆனால் நமது அம்மனுடைய பக்தன்
சரி
சரி,
குட்டி பூசாரி.
பகவான் நான் இதை எடுத்தேன் நாடு எங்குமே படியளக்கின்றார்.
சரி சரி சரி.
உலகத்திலே எடுத்து உலகமெல்லாம் படியளந்தார்.
ஆளாக்கு திரை எடுத்து அகிலமெல்லாம் படியிழந்தான்.
இப்ப ரெண்டு பேரும் நிப்பாட்டுங்க.
என்ன?
இந்த நாடி எடுத்து நாடிகளாம் படிக்கிறதான்னு சொல்றீங்க.
ஆமா
நம்ம மத்திய இருக்க அந்த பிள்ளை, மத்திய இருக்க இந்த பிள்ளையும் ஒரு இடத்துக்கு அரைப்பக்க சோறு போல நாடி தனி எடுத்து நாடி எல்லாம் எப்படி படிக்க முடியுமா?
ஆமா ஆமா.
எப்பா ஒரு கதை சொல்றீங்க.
ஏன் சொல்லி
இந்த நாய் இருக்குதுல்ல, நாய் நன்றி உள்ளதுன்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
அந்த நாய் போய் பகவான் கிட்ட கேட்டுதான், ஐயா முதல்ல பகவான் சொல்லியிருக்காங்க, உனக்கு கால்படி அரிசி தருவாங்க, நீ சாப்பிடு அப்படின்னு.
ஆஹ் என்ன கேட்டுச்சு ஐயா? சரி, ஆமா.
அது என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொல்லுச்சு?
என்ன சொல்லிச்சு? ஐயா எனக்கு இது காணாது, நாளை அரிசியும் படி வேணும் அப்படின்னு கேட்டுச்சான்.
போதாதை. சரி,
அதான் பகவான் சொல்லியிருக்காங்க, சீ நாய அப்படின்னு சொன்னதற்காக இவள் குடையை மாற்றி விட்டது.
என்ன சொன்னாங்க? அதான் சொன்னதுக்காக
சரி,
அது ரோசம் உள்ளது நாய்.
அப்படி அதாவது நாளை திரையெடுத்து சொன்னால் பகவான் இந்த வீட்டில் சென்று படியேற்ற மாட்டார்கள்.
பகவான் நினைத்தாலே போதும் மக்களுடைய பசி அடங்கிவிடும்பா.
அதாவது உழைக்கு
ஆனால் நான் உனக்கு கை கால் சுகத்தை தந்திருக்காரா?
படி
ஆமா.
நல்ல காலு, நல்ல
அளக்கிறார்.
சரி.
கை.
ஆமா.
இனிமே நீ வேலை செஞ்சா உனக்கு சாப்பாடு.
படி அளக்கிறார் என்று சொன்னா ஒரு கடுகளவு படி இறைவன் அளக்கிறாருன்னா உனக்கு ஏதொரு குறையும் அதுல இருக்காது.
வேலை சொன்னா சொன்னா வேலை செய்யக்கூடிய தென்னை கொடுப்பார், நம்ம தான் உழைச்சி சாப்பிடணும்.
ஆமா.
சரி.
ஆண்டவன் கொடுப்பார். கொடுப்பார்.